இந்த ரிங்கை அழிக்கிறதுக்காக ஃபெர்டோவும் சாமும் சேர்ந்து ஸ்மிகில் கூட சேர்ந்து ஒரு மலை மேலே ஏறி போயிட்டு இருக்காங்க. அங்கே நம்ம ஸ்மிகில் அந்த ரிங்கை அவங்க கிட்ட இருந்து திருடுறதுக்காக ஃபெர்டோவுக்கும் சாமுக்கும் நடுவில் சண்டை மூட்டி விட பார்க்குது. அதுக்காக அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க சாப்பிட கொண்டு போன பிரெட்டை எடுத்து கொஞ்சத்தை சாம் மேலே தூவி விட்டு மீதியை தூக்கி போட்டுருது. சாம் எந்திரிச்சதும் பேகை செக் பண்ணுறான். சாப்பிட எதுவுமே இல்லாததுனால ஸ்மிகில் தான் திருடி சாப்பிட்டான்னு சொல்லி ஸ்மிகிலை அடிக்கிறான். ஆனால் நம்ம ஸ்மிகில் ஃபெர்டோ கிட்ட இவன் மேலே தான் பிரெட் ஒட்டி இருக்கு, இவன் தான் சாப்பிட்ருக்கான்னு சொல்லி கலகத்தை மூட்டி விடுது. ஃபெர்டோவும் ஸ்மிகில் பேச்சை கேட்டு இனி எங்கள் கூட வராதேன்னு சொல்லிட்டு ஸ்மிகிலை நம்பி ஒரு சுரங்கத்துக்குள்ளே போகிறான். அங்கே ஸ்மிகில் பிளான் பண்ண மாதிரியே நம்ம ஃபெர்டோவை தனியாக விட்டுட்டு போயிடுது. ஆனால் ஃபெர்டோ ஸ்மிகிலை மிஸ் பண்ணிட்டு தான் நினச்சி ஸ்மிகில் ஸ்மிகில்னு கத்திக்கிட்டே உள்ளே போகிறான். ஆனால் அங்கே வந்தது ஒரு ராட்சச சிலந்தி. அந்த சிலந்தியோட கொடுக்கால ஒரு கொட்டு கொட்டுனா போதும், அதோட விஷம் உடம்புல பரவி 2 மணி நேரத்துக்கு சுயநினைவே இல்லாமல் பாடி ஃப்ரீஸ் ஆயிரும். அதுகிட்ட இருந்து எப்படியாவது தப்பிச்சிடலான்னு அங்கேருந்து ஓடுறான். அது பின்னி வச்சிருந்த வலையிலெல்லாம் சிக்கி முக்கி எப்படியோ வெளியே வந்துடுறான். ஆனால் அவன் அதுகிட்ட இருந்து தப்பிக்கலை. வெளியே வந்து ஒரு இடத்துல மூச்சு வாங்கி நிற்கிறான். அந்த ராட்சச சிலந்தி மேல் வழியாக வந்து அதோட கொடுக்க ஃபெர்டோவோட தொண்டையிலேயே இறக்க அங்கேயே வாயில நுரதள்ளி சுருண்டு விழுந்துடுறான். நைட்டு டின்னருக்காக ஃபெர்டோவை பேக் பண்ணி வச்சுக்குது அந்த சிலந்தி. அந்த ரிங்கை அழிச்சாங்களா இல்லையான்னு பார்ட் 3 வீடியோவில் சொல்கிறேன்.